வணக்கம்.
வணக்கம். நேற்று ஒரு தரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு பிக் பாஸில். அதாவது நம்ம தர்பூசணி ஸ்டார் வந்து வீட்டை விட்டு துரத்தி அடிக்க வெளியேற்றப்பட்டிருக்காரு. அது கொஞ்சம் சோகமாக தான் இருக்குது. ஏன்னா இத்தனை வாரம் வந்து நல்லா கேஷுவலாக நல்லா காமெடியாக போயிட்டு இருந்துச்சு.
கொஞ்சம்
ஏதோ ஒரு நாளைக்கு ரீல்ஸை பண்ணிக்கிட்டு எல்லாரையும் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டும் இருந்தோம். ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வெளியேற்றப்பட்டதை நம்ம தலைவர் ஜிபி முத்து அவர்கள் வந்து வச்சு செஞ்சுருக்காரு.
வச்சு செஞ்சிருக்காரு.
அவரை போட்டு தரமான வீடியோவாக இருக்குது.
ஆமாம்,
நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள்.
பாருங்க, பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க.
முதல்ல பார்த்துட்டு அவர் என்னென்ன வன்மத்தை கொட்டியிருக்காருன்னு மட்டும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
அவ்வளோ வெறி மாப்பிள்ளைக்கு.
தர்பூசணி உன்னை இரண்டாக பிளக்கப்பட்டாரா? யார்? எங்கள் அண்ணன் விஜய் சேதுபதி. வசமா மாட்டினியா? ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, நீ பிறந்ததோ ஒரு குற்றம் என்ன? அட முட்டா பயலே, முட்டா பயலே, இப்ப தெரியுதா மக்கள் சும்மா கிடையாது.
ஐயோ,
என்ன நீ என்ன நடிப்பு நடிக்கியோ, நீ என்ன ஒரு ஆட்டம், நீ என்ன ஒரு இது இருக்கியோ, எல்லாமே வெளியே வரும்.
பாவம்டா அந்த மனுஷன், வாட்டர் மனுஷன் எல்லார்ட்டையும் திட்டு வாங்கிட்டு உக்காந்துருக்கான்.
புரியுதா? என்ன நீ வந்து நினைக்கா நம்ம தான் வந்து நடிக்கும் நடிப்பு அப்படி இப்படின்ட்டு உன் நடிப்பு எல்லாமே பிசுங்கி குசுங்கி போயிட்டு போ போ. இதுக்கு மேல அலுவனி தர்பூசணியை வச்சு அம்மா பீஸு பத்து ரூபா பீஸு பத்து ரூபான்ட்டு தெருவுல கடை போட்டு வில்லு பேரியில போவான். மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் என்னம்மா சீப்பி முத்தா C C C. ஆடா பேரியில போவான். இப்ப சி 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 போதுமா போதுமா? யாரு? மக்கள்.
தலைவரே பயங்கரமாக பேசியிருக்கீங்க, வச்சு செஞ்சிருக்கீங்க, தரமான சம்பவம் கொடுத்துருக்கீங்க.
வச்சு செஞ்சிருக்கீங்க.
நீங்கள் ரொம்ப
ஏன் அவர் மேலே உங்களுக்கு கொலவெறி? பாவம் இல்லை?
ரொம்ப வன்மமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் பாவம் வருத்தமாக இருக்குது தலைவரே.
இருந்தாலும் இருந்தாலும் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, அவ்வளோதான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அமைக்கிறேன்.